Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணிவிட்டு ஒரு gulab jamun recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம எப்போவுமே இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வாங்கி நம்ம gulab jamun செய்வோம், இல்லாட்டி நம்ம பால்கோவா யூஸ் பண்ணி நம்ம செய்வோம். அதை விட இந்த சக்கரவள்ளி கிழங்குல செஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி இதையே தான் செய்வீங்க. இது ரெண்டு பக்கமும் நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு கடாய் இல்லாட்டி ஒரு குக்கர் இல்லாட்டி ஸ்டீமர் எது இருக்கோ அதில் வந்து நம்ம ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு மேஷர் வச்சு நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்கள்கிட்ட கிரேட்டர் இருந்தது அப்படின்னா அதில் கூட நம்ம கிரேட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை மேஷ் பண்ணிக்கணும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு நம்ம இந்த மேஷ் பண்ண ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்துக்கலாம். இது கூட ஈக்குவலாக நம்ம மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு 2-3 ட்ராப் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சமாக கையில் க்ரீஸ் பண்ணுறப்போ நமக்கு உருண்டைகள் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இதுக்கு அதிகமாக நெய் தேவையில்லை. சும்மா ஒரு ட்ராப் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்தோம்னா நல்லா ஸ்மூத்தாக வந்துடும். பாருங்கள், ஒரே அளவு நம்ம உருண்டைகளாக பிடிச்சிடணும். நார்மலாக நம்ம gulab jamun செய்கிறப்போ கிராக்ஸ்லாம் விழும், அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் கிராக்ஸே விழாது, ரொம்ப ஈஸியாக பிடிச்சிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம உருண்டைகளாக உருட்டிட்டோம். பார்க்கவே எவ்வளோ ஸ்மூத்தாக கிராக்ஸ் இல்லாமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா ஆயில் சூடு பண்ணதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு இந்த உருண்டைகளை அதில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் ஒரு பெரிய கடாயில் நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா பால்ஸுமே ஒட்டுக்காக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன கடாய் யூஸ் பண்ணதுனால கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 4லேருந்து 5 பால் சேர்த்துட்டு நான் ஃப்ரை பண்ண போகிறேன். உருண்டைகளை சேர்த்தோன்னே நம்ம கலந்து விடக்கூடாது. ஒரு நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கலந்து விடலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், அப்போ தான் ஒரே மாதிரி வேகும். நல்லா கோல்டன் கலரில் நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். நல்லா ஒரே மாதிரி கோல்டன் கலரில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பு நல்லா சிம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணலாம். அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி நமக்கு வெந்து வரும். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். 2 கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூட நான் இன்றைக்கி குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்து வரட்டும். ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்தால் போதும். என்கிட்ட இன்றைக்கி குங்குமப்பூ இருக்கிறதுனால நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் இருந்தால் அது மட்டுமே போதும். குங்குமப்பூ சேர்க்கறதுனால இந்த பாகு கலரும் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். பாகு நல்லா கொதித்து வந்துருச்சு. இது ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாகு சூடாக இருக்கிறப்பவே நம்ம இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே அது கூட சேர்த்துடலாம். அப்படி சேர்க்கும்போது நமக்கு இந்த சர்க்கரை பாகு இதுக்குள்ளே இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா இதை ரெஸ்ட் விட்டுடலாம். பாகு நல்லா சூடாக இருக்கிறப்போ இந்த உருண்டைகளும் கொஞ்சம் வார்மாக இருக்கப்போ நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா இது கூட நல்லா ஊறுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணிவிட்டு நீங்களும் gulabjamun செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் நம்ம எப்போவுமே செய்வோம். அந்த அளவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். பார்க்க எப்போவுமே செய்கிற gulabjamun மாதிரியே இருக்குது. இப்போ நல்லா ஊறி இருக்குது. வாங்க இதை சாப்பிட்டு பார்த்தலாம். கட் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு எப்போவுமே செய்கிற gulabjamun மாதிரி வந்திருக்கு. கன்சிஸ்டன்சி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை என்னோட கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.